கடகராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி. இவ்வளவு நாளாக மண்டையில் ட்ரில்லிங் மிஷினை வச்சு குடஞ்சி ஓட்டை போட்டான். ஒரு பக்கம் ராகு, இன்னொரு பக்கம் கேது. ரெண்டு பேரும் சேர்ந்து கடகராசிக்காரனை சிரிக்கவே விடலை. இதில் சனி என்பவன் இருக்கிறான், அவன் ஒருத்தன் தான் ஆறாம் இடத்திலே மறைந்ததனால் அதிகமான பிரச்சனைகளை சந்திக்காமல் சகோதரர்கள் நல்ல முறையில் வைத்திருந்தார்கள். யாரை? கடகராசிக்காரன் உடன் பிறந்த சகோதரர்கள் ஆதரித்ததனால் அவனுக்கு இவ்வளோ காலம் வண்டி ஓடினார். அப்போ இப்போ என்ன பண்ண போகிறான்? ராகு கேதுக்கள் கடகராசியை விட்டு மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு மறைகிறார். கேது மட்டும் சூப்பர் இடத்துல 6ஆம் இடத்துல சனியோடு இணைகிறார். எதிரி இல்லை, நோய் இல்லை, கடன் இல்லை, அன்பான மனைவி அன்பான பிள்ளைகளோடு அரவணைத்து வாழுகின்ற நீங்கள் ஒரு கோவில் கட்டுகிற போது அந்த கோவில் திருப்பணிக்கு சென்று அதற்கு நீங்கள் உதவுகின்ற இந்த நிலை ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பை ராகு உங்களுக்கு தருகிறார். கிரகங்கள் ஒரு பக்கம் நடைபெற்றாலும் இறை வழிபாடு என்று உங்களுக்கு வருகின்றதல்லவா? அந்த இறை வழிபாட்டின் திருப்பணியிலே முழுமையாக நீங்கள் கலந்து உங்களுடைய பங்கிலே அவர்களுக்கு நல்ல உதவி செய்து அந்த கோவிலை சிறிது கட்டி முடித்து திருப்பணி செய்கிற போது உங்களுக்கு வருகின்ற மகிழ்ச்சி இருக்கிறதே, அது யாருக்கும் கிடைக்காத மகிழ்ச்சி. 12 ராகு இருந்தாலே சொர்க்கபோக வாழ்க்கையை அவன் தருவான். ஆனால் ஒன்று, பெண்களிடத்திலே மட்டும் எச்சரிக்கை. ஏன்னா 12 ராகு இருக்கனால தற்செயலாக நின்று பேசிக்கிட்டு இருந்தால் கூட ஃபேஸ்புக்கில் எடுத்து போட்டு விட்றாங்க. அதனால் கூடிய வரைக்கும் திருப்பணி கலந்து இறைவனுக்கு தொண்டு செய்கிற போது பெண்களிடத்திலே அதிகமான பேச்சு வேண்டாம். அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணி வந்தால் இந்த ராகு கேது பெயர்ச்சி உச்சஸ்தானத்திற்கு இழுத்துச் செல்லும். வருமானம் பெருகும், கோடிக்கணக்கான ரூபாயை சந்திப்பீர்கள். அது மட்டுமல்ல, அந்த கோடிகளை கோவில்களுக்கு செய்ய வேண்டிய பணத்தை சரியாக செய்து தான் சம்பாதிக்கின்ற கோடியை வீட்டிலே கொண்டு வைத்து பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு புத்திரனாக நீங்கள் அவதாரம் செய்யக்கூடிய நேரம் இது. ராகு கேது பெயர்ச்சி வந்து ஒரு புது அவதாரம். கடகராஜிக்காரனா அவனா இப்படி பண்ணானா நல்லா பண்ணானா அப்படிம்பாங்க, உங்களை ஏற்றிடுவாங்க டாப்பில். ராகு எப்படி கொண்டாராம்? புகழின் ஏணியின் உச்சிக்கு கை சுத்தமானவன். அவன்கிட்ட பொருளாதாரம் பூரா கொடுத்தேன், கோவிலை அருமையாக கட்டி முடித்தான், அவனுக்கு பெரிய பொன்னாடியும் பெரிய ஷீல்டு கொடுன்னு சொல்லுவாங்க. அறக்கட்டளையிலிருந்து உங்களுக்கு பெரிய ஷீல்டு வர இருக்கிறது, பெற்றுக்கொள்ளுங்கள். கோடி வார்த்தைகள் கோடீஸ்வரனாகவும் வரும், கோடி வார்த்தைகள் வரும். அந்த கோடி வார்த்தையும் பூரா புகழ் தான். அவனுக்கு என்ன நல்லா இருக்கான், பிரமாதம் பிரமாதம் பாங்க. அதிலேயே இந்த மகிழ்ச்சியில் போதை வரும், மமதை வரும். அந்த மமதையை மட்டும் ஜாஸ்தி. சாதாரண வாலிபனாக, சாதாரண மனிதனாக, சாதாரண ஒரு பெரியவராக நீங்கள் வாழ்ந்து காட்டுவீர்கள். உங்களுக்கு அந்த ராகுவும் கேதுவும் சனியும் இணைந்து சொர்க்க போக வாழ்க்கை மட்டுமல்ல, சுத்தமான பணத்தை உங்கள் கையில் தருவார்கள். எடுத்துக்கங்க, இவ்வளோ நாளாக செஞ்சதுக்கு உங்களுக்கு கூலி என்பார்கள். கட்டுக்களை தட்டில் வைத்து மான மரியாதை பரிவட்டம் என்று சூட்டி பெரிய தொகையை உங்களுக்கு வழங்குகிற போது குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்கும். 27 குடும்பங்கள் சேர்ந்து கைகொட்டி கைதட்டி ஆர்ப்பரித்து அந்த பதவி வரும், பெற்றுக்கொள்ளுங்கள். அதே நேரத்தில் தானா வரும் கோடிகள், அதையும் பெற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.